அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம காங்கேயநல்லூரில் சுதந்திர தின விழாவினுடைய எழு இந்தியாவின் எழுபத்தொம்பதாம் ஆண்டு சுதந்திர விழாவின் கொண்டாட்டத்தை தான் பார்க்க போகிறோம். ஆமாம், Kangeyanallur இருபத்தொன்பது ஆண்டுகளாக கொடியேற்றி கொண்டாடிக்கிட்டு வராங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது Krithishtravel. ஸோ அது இந்த காங்கேயநல்லூரில் காட்பாடி பக்கத்தில் இருக்கிற காங்கேயநல்லூரில் இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு விழா கொண்டாட்டத்தில் இருக்காங்க. அதுதான் நீங்கள் பார்த்துன்னுக்கிறீங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுல. வாங்க வீடியோக்களை போய் மீதி பார்க்கலாம். செம்ம அழகான ஒரு சுதந்திர தின கொண்டாட்டத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்களான்னு தெரில. இங்கே ஊ நம்ம ஊரில் கொண்டாடிக்கின்னு. அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. வாங்க போகலாம். இது உங்கள் Krithishtravel.
பசங்க வீட்டுல இருக்கிற இளைஞர்கள், சின்ன சின்ன பசங்களாம் கொஞ்சம் சீக்கிரமா வாங்க, ஆரம்பிக்க போறாங்க. வரலாற்று நற்பணி மன்றம் சார்பாக எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டு இந்த வருஷம் வந்து நம்ம எழுபத்தி இளைஞர்கள்லாம் கொஞ்சம் ஸ்கூலுக்கு போற பிள்ளைங்களாம் வந்து கொஞ்சம் சீக்கிரமா வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். சிவன் சன்ஸ் இளைஞர்கள்லாம் கொஞ்சம் பாலா ரைஸ் மில் எதிர்க்க வந்துருப்பா. சிவன் சன்ஸ் இளைஞர்கள் எல்லாம் கொஞ்சம் சீக்கிரமா வாங்க. டேய் அருண் குத்துப்பா, மோகன் மோகன் குத்து. ஆ அப்படின்னு இல்ல மச்சான் எப்படி இருக்கிறாங்க? துபாய் எவ்வளோ? ஜெயஸ்ரீ வெற்றி அவர் மகள் ஜெயஸ்ரீ வந்து இப்போ பேச போறாங்க.
Mahatma Gandhi, Jawaharlal Nehru, Indira Gandhi, Subhash Chandra Bose, Doctor A P J Abdul Kalam. Thank you.
Sound volume.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அனைவருக்கும் என் இனிய எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நான் இப்பொழுது பகத்சிங் அவர்களை பற்றி பேச போகின்றேன். பகத்சிங் இந்திய விடுதலை போராட்ட வீரர் மற்றும் புரட்சியாளர் ஆவார். பகத் பஞ்சாப் மாநிலத்தில் உள்ள வங்காயரம் கிராமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி இவர் பிறந்தார். இவரது பெற்றோர் சர்தார் கிஷன் சிங் மற்றும் வித்யாவதி ஆவார். தன் இளம் வயது முதலே தேசப்பற்று உடையவராக திகழ்ந்தார். ஜாலியன் வாலாபாக் படுகொலை நிகழ்வு பகத்சிங் மனதில் நீங்கா துயரை ஏற்படுத்தியது. தன் பத்தொன்பது வயதில் நவ்ஜவான் பாரத் சபாவை நிறுவினார். இன்குலாப் ஜிந்தாபாத், புரட்சி ஓங்குக என்பது இவரது தாரக மந்திரமாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு நடந்த போராட்டத்தில் காங்கிரஸ் தலைவர் ஜ- லாலா லஜபதி ராய் ஆகியோர் சு- ஆங்கிலேய போலீசாரால் தடியடிப்பட்டு இறந்தார். இதனால் கோபமடைந்த பகத்சிங் மற்றும் அவரது நண்பர்கள் ஆங்கிலேய காவல் அதிகாரியை சுட்டுக் கொன்று தலைமறைவாயினர். ஆங்கிலேய சட்டங்களை எதிர்த்து குண்டு வீச்சில் ஈடுபட்டனர். ஆங்கிலேய அதிகாரியை சுட்டுக் கொன்றதற்கும் குண்டு வீச்சில் ஈடுபட்டதற்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னாம் ஆண்டு மார்ச் இருபத்தி மூணாம் தேதி ஆ- பகத்சிங் மற்றும் அவரது நண்பர்கள் ராஜகுரு மற்றும் சுகதேவ் ஆகியோர் தூக்கிலிடப்பட்டனர். விடுதலை போராட்ட உணர்வுகளை இளைஞர் மனதில் விதைத்திட தன் மரணத்தையே பரிசாக கொடுத்த மாபெரும் போராளி அவர். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
அனைவருக்கும் காலை வணக்கம். என் பெயர் தனுஷ். நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். அகர வரிசையில் சுதந்திர தின கவிதை. ஆ அகிம்சை வளர்ந்த நாடு, ஆ ஆன்மீகம் வளர்த்த நாடு, இ இயற்கை செழித்த நாடு, ஈ ஈகை நிறைந்த நாடு, உ உலகம் போற்றிய நாடு, உ ஊக்கமுடைய நாடு, ஏ எழுச்சி மிகுந்த நாடு, ஏ ஏற்றம் கண்ட நாடு, ஐ ஐந்தனை வகுத்த நாடு, ஓ ஒளி ஒற்றுமை விளக்கிய நாடு, ஓ ஓரில் சிறந்த நாடு, ஔ ஔடதம் தந்த நாடு. அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நன்றி.
Good morning, everyone. My name is Shobita from five C. Today's news: India is my country and Indians are is my sisters and my brothers. I love my country.
And I proud of my country. I respect to my parents, teachers and elders, and I will treat with everyone. Thank you.
நீங்க என்ன பேசுறீங்க? வாங்க, நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இன்னும் சிறிது நேரத்தில் தேசிய கொடி ஏற்றி வைப்பதால் ஆங்காங்கே இருக்கும் பொதுமக்களும் சிறுவர்களும் வந்து கலந்து கொண்டு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். தின விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். பெரியவர்களும் சிறியவர்களும் இங்க மேடை அருகே வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். வள்ளலார் நற்பணி மன்றம் சார்பாக பாரத் மாதா கே, பாரத் மாதா கே, பாரத் மாதா கே, வந்தே வந்தே வந்தே
பாரதி சிக்கிறதா பாரதி ரெண்டு மூணு எடுத்துக்க.
அண்ணன் கே.
சுதந்திர போராட்ட வீரர்கள் தியாகிகள் பல பேரை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. நமக்கு அதிகமாக அறிமுகமாகாத ஒருவரை பற்றி அவர் தலைமறைவாகிவிட்டார். இவர் செய்த அறிவித்த சபதத்தில் தோற்றுவிட்டார் என்று மக்கள் எல்லாம் நினைத்தார்கள். ஒரு வாரம் இருக்கும் போது அவர் அறிவித்த நாளுக்கு முன்னால கோப இவரு கோபுரத்தை ஏறிட்டார். யாருக்கும் தெரியாம இரவுல கோபுரத்தில் ஏறி ஒவ்வொரு நிலையில தங்கியிருந்து ஒரு பத்து நாள்.
அண்ணன் குமரன் அவர்களுக்கு சலை அணிவிக்கப்படும். ஐயப்பன் அவனா?
गंगा विंध्य हिमाचल यमुना गंगा उच्चल जलधि तरंगा। तव शुभ नामे जागे, तव शुभ आशीष मागे, गाहे तव जय गाथा। जनगण मंगलदायक जय हे भारत भाग्य विधाता। जय हे जय हे जय हे जय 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 हे।